தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் உண்மையிலேயே சீமானுடைய வளர்ப்பு தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அது என்னன்றதா இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாட்களாகவே சாட்டை துரைமுருகன் கட்சியில இருந்து கட்சியுடைய பேரை கெடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சீமானுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் கட்சியிலிருந்து நீக்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு பேசும் பொருளாக மாற்றிருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் சீமான் எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக மேடைகளை பேசியிருந்தாரு, எந்த அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இருந்த சீமான் மாதிரியே இப்போ சாட்டை துரைமுருகன் இருக்கிற ஒரு காரணத்தினாலேயே இந்த அரசியல் சூழலுக்கு இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது அப்படின்னும் வெறும் அரசியலை அரசியலாக மேற்கொள்ளாம தாவேக்காவுடைய நிர்வாகிகளை கடுமையான வார்த்தைகளை விமர்சிக்கிறதும் அனில் அனில் அப்படின்னு போற வர எல்லா இடங்கள்லையுமே விமர்சிச்சு பேசுறது பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்பவே கடுப்பேற்றி சாட்டை துரைமுருகன் சீமானை வளர விட மாட்டாரு அப்படின்னு இந்த மாதிரி திசை திருப்பி ஒரு பேச்சை உருவாக்கி எப்படியாவது சாட்டை துரைமுருகனை கட்சியிலிருந்து நீக்க வைக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் எங்க வெடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா, கடந்த சில நாட்களாகவே தொலைக்காட்சிகள் விவாதம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது மக்கள் அதிகமாக அரசியலை உத்து கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அரசியலே பேசாதவங்க கூட விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டியாக மாறி இருக்கு. இந்த முறை அரசியல் எப்படி இருக்க போகுது, தேர்தலை யார் வெற்றி அடைவாங்க, ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை வச்சிருக்கக்கூடிய விஜய் அரசியலுக்கு வந்த காரணத்தினால இந்த ஒரு விஷயம் அவருக்கு எப்படி கை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பலரும் ஒரு பெரிய ஆவல் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது விஜய்க்கு வலு சேர்க்கும் விதமாக தாவேக்காவுடைய நிர்வாகிகள் தொலைக்காட்சி விவாதங்களுக்கு வரும்போது அந்த ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அவங்கள தோக்கடிச்சு ஓட விடுறது அப்படின்றது தாவேக்காக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறிய ஒரு காரணம் தான் சாட்டை துரைமுருகனை கட்சியிலிருந்து நீக்க வைக்கணும் அப்படின்னு வந்திருக்கக்கூடிய ஒரு விவாதம். ஏன்னா இடும்பாவனம் கார்த்தி, கார்த்திகா இது போன்ற நபர்கள் ஒரு பெரிதளவில் கலாய்க்காம அரசியல் ரீதியாக பேசும்போது சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கிறவங்கள பேசவே விடாம கலாய்க்கிறது அப்படின்றதும், அடுத்து அவங்க என்ன பேசினாலும் பதிலடி கொடுக்கறதுக்கு சாட்டை துரைமுருகன் தயாராக இருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே சாட்டை துரைமுருகன் மேல ஒரு பெரிய பழியை போட்டு எப்படியாவது கட்சியிலிருந்து நீக்க வைக்கணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வகையில கடந்த முறை நடந்த மாலை முரசு மக்கள் அரங்கத்துல பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது, இப்படி அரசியல் புரிதல் உள்ளவரையும் இப்படி ஒரு பகுத்தறிவுவாதியும் எப்படி அவங்களுக்கு இப்படி பேச மனசு வருது அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் அமைந்திருக்கு. அப்படி என்ன சாட்டை துரைமுருகன் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, மாலை முரசு நடத்தியிருந்த மக்கள் அரங்கத்திற்கு வந்திருந்த எல்லா நிர்வாகிகளுக்குமே மாலை முரசு சால்வை போத்தி வரவேற்றிருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா சால்வையை வாங்கிக்கிட்டு ரொம்பவே பெருமையாக போசும் கொடுத்திருந்தாங்க. இதுல இருந்து நாம் தமிழர் கட்சி எப்படி தனித்து தெரியுது அப்படின்னு காட்டுற மாதிரி சாட்டை துரைமுருகன் அந்த சால்வையை போத்திக்காம கையில வாங்கியிருந்ததும் ரொம்பவே யதார்த்தமான ஒரு நபருக்கு எதுக்கு சால்வை அப்படின்னு பேசியிருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி அனைவரையுமே நாம் தமிழர் கட்சி பக்கமும் சாட்டை துரைமுருகன் பக்கமும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.